செயலாளர் அருமையண்ணன் கணேசமூர்த்தி அண்ணன் அவர்களும்.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் உதய பூமியாகிய கரூர் மாவட்டத்தில் வருகிற 9, 10 ஆகிய 2 நாட்களில் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் சுற்றுப்பயணத்தினை அறிவித்திருக்கிறார்கள். இந்த மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் கரூர், குளித்தலை 2 நகர கழகத்தினுடைய செயலாளர்களும் இந்த இயக்கத்தை விட்டு வெளியேறியிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் நடைபெறுகிற இந்த சுற்றுப்பயணத்தினை வெற்றிகரமாக நடத்துவதற்கான கலந்தாலோசனை கூட்டமாக இந்த கூட்டம் இங்கே நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கரூர் மாவட்டத்தினுடைய அனைத்து பொறுப்பாளர்களும், அனைத்து ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்களும், அதேபோல மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளும், அணி அமைப்பாளர்களும், தலைமை கழக நிர்வாகிகளும், பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் அத்தனை பேரும் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு கழகத்தினுடைய முன்னணி தோழர்களும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். வருகிற 9, 10 ஆகிய 2 நாட்களில் பொதுச் செயலாளருடைய சுற்றுப்பயணத்தை வெகு சிறப்பாக நடத்தி தருவது என்றும், கரூர் மாவட்ட கழகத்திலே எந்த பாதிப்பும் இல்லை, வெற்றிடம் ஏற்பட்டால் அதை காற்று நிரப்பும் என்கிற பழமொழிக்கேற்ப இருக்கிற தொண்டர்கள் அத்தனை பேருமே மாவட்ட செயலாளர்கள் என்கிற பொறுப்பிலே இருந்து இந்த நிகழ்ச்சியை நடத்தி தருவோம் என்று உறுதி தந்திருக்கிறார்கள். சேதாரமும் இல்லை, செய்கூலியும் இந்த மாவட்டத்தில் இல்லை. அனைத்தும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வைகோ பின்னாலே இருக்கிறார்கள் என்பதை நிரூபிக்கிற கூட்டமாக இந்த கூட்டம் அமைந்தது. அதுபோல வெற்றிடத்தை காற்று நிரப்பும், அதை நிரப்புவதற்காக அனைவரும் கை கொடுக்க வந்திருக்கிறார்கள்.